இன்சொல் அமுது வழங்குபவர் த.இராமலிங்கம் அவர்கள்.
புத்தாண்டு பிறந்திருக்கிறது. இந்த புத்தாண்டு தினத்திலே ஒரு நல்ல அருமையான செய்தியுடன் இந்த புத்தாண்டை மகிழ்ச்சியுடன் நாம் தொடங்குவோம். யாரிடம் பொதுவாக வாழ்க்கையை பற்றி கேட்டாலும் எனக்கு நிறைய கவலைகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லுவார்கள். என் வாழ்க்கையில் நிறைய சிக்கல்கள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லுவார்கள். எனக்குன்னு பார்த்து இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவர்களையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பல சிக்கல்கள் வாழ்க்கையில் நம்ம சந்திக்கிறதுக்கு நம்மை அறியாமல் நாமே காரணமாக இருக்கிறோம்னு சொல்கிறார்கள். நம்முடைய கவலைகளை நாம் வளர்த்து கொள்ளக்கூடாது, அல்லது கவலைகள் நிகழ்ந்தால் அதை எப்படி சரி செய்வதுன்னு தெரிந்து கொண்டால் இந்த பிரச்சனைகளிலிருந்து சமாளிக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். இதற்கு புத்தர் வாழ்க்கையில் நடந்ததா ஒரு ஜென் கதை உண்டு. ரொம்ப எளிமையாக இந்த சிக்கல்களை நமக்கு விளக்கிடுது. ஒரு நாள் சீடர்களெல்லாம் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். புத்தர் அமைதியாக நடந்து வந்தார். அவர் கையிலே ஒரு நீண்ட கயிறு இருந்தது. அந்த கயிறோடு தன்னுடைய குருநாதர் வர்றதை எல்லா சீடர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உட்கார்ந்த புத்தர் யாரிடமும் எதுவும் பேசவில்லை. அந்த கயிற்றிலே தொடர்ந்து முடிச்சுக்களாக போட ஆரம்பித்தார். தொடர்ந்து முடிச்சுக்கள் போட்டு போட்டு அந்த கயிறு முழுக்க முடிச்சுக்களானவுடன் புத்தர் சீடர்களிடம் கேட்டார், இது நான் கொண்டு வந்த அதே கயிறு தானா அப்படின்னு கேட்டார். ஆமாம், அதே கயிறு தான் அப்படின்னு சீடர்கள் சொன்னார்கள். அந்த கயிற்றுக்கும் இந்த கயிற்றுக்கும் வேறுபாடு இல்லையா அப்படின்னு புத்தர் கேட்டார். வேறுபாடு இருக்கின்றது. வரும்போது நல்ல கயிறாக இருந்தது, இப்போது நிறைய முடிச்சுக்கள் நிறைந்ததாக மாறிவிட்டதுன்னு சீடர்கள் சொன்னாங்க. புத்தர் சொன்னார், இது சரியான விடை நீங்க சொன்னது. இப்போ என்னுடைய அடுத்த கேள்வி, இந்த முடிச்சுக்களை எப்படி அவிழ்ப்பதுன்னு கேட்டார். இப்போ சீடர்களுக்கு ஒன்றும் புரியல, முடிச்சுக்களை அவிழ்க்கிறதுல என்ன பெரிய தத்துவம் இருக்கும், இதில் என்ன நம்முடைய குரு சொல்ல போறாருன்னு அமைதியாக கேட்குறாங்க. இப்போ புத்தர் சொன்னார், இந்த ஒவ்வொரு முடிச்சை அவிழ்ப்பது என்பது ஒரு கலை. ஒவ்வொரு முடிச்சும் எப்படி விழுந்திருக்கிறதுன்னு முதல்ல நல்லா கவனிக்க வேணும். அதன் பின்பு எப்படி அந்த முடிச்சு போடப்பட்டதோ அதற்கு எதிர்மாறான திசையில் நூல் இழுக்கப்பட வேண்டும். அப்போது அந்த முடிச்சு அவிழும். அப்படி இல்லாமல் சற்று பதற்றத்துடன் இப்படி அப்படி இழுத்தாலும் முடிச்சு இன்னும் சிக்கலாகி விடுமே தவிர முடிச்சு அவிழ்வதற்கு வாய்ப்பே இல்லைன்னு சொன்னார்.
சொல்லிவிட்டு புத்தர் சொன்னாராம், வாழ்க்கையில இப்படித்தான் பல முடிச்சுக்களை நம்மை அறியாமல் நாமே போட்டுக்கொள்கிறோம். இந்த முடிச்சுக்களை அவிழ்ப்பது மற்றவர்கள் கையிலே இல்லை. ஒரு சிக்கல் நமக்கு வந்தால் இதிலே நான் எந்த இடத்திலே பிழை செய்தேன், என்னுடைய தவறு என்ன, இதை நான் எப்படி சரி செய்து கொள்வது என்று என்னுடைய தவற்றினை நானே நீக்கிக் கொள்ள பழகுகிற போது எனக்கு வந்த கவலைகள் பிரச்சனைகள் தீருகின்றன அப்படின்னு புத்தர் சொன்னார்னு ஒரு கதை உண்டு. இப்போ நீங்கள் வாழ்க்கையில் நம்ம சந்திக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கான காரணத்தை முதல்ல ஆராய வேண்டும். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடின்னு வள்ளுவன் பேசுகிறான். அப்ப எனக்கு நிறைய கவலைகள் இருக்கின்றனன்னு கவலைப்பட்டு கொண்டு அமர்ந்திருப்பதனால் எந்த பிரச்சனையும் தீராது என்பது ஒன்று. என் கவலைகளை தீர்த்து வையுங்கள்னு இன்னொருவர்கிட்ட போய் கேட்கறதுலையும் எந்த பயனும் இல்லை. இந்த கவலைகள் அல்லது பிரச்சனைகள் என்னுடைய எந்த தவறால் நிகழ்ந்தது அப்படின்னு ஆராய்ந்து அதை நாம் களைந்து விட்டால் முடிச்சுக்கள் நீக்கப்பட்ட தூய கயிறாக நம்முடைய வாழ்க்கை இருக்கும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் த.இராமலிங்கம் அவர்கள்.